அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி Rabiya Cookingல வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து மிளகு குழம்பு தாங்க செய்ய போகிறேன். அந்த மிளகு குழம்பு வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து ஒரு பாத்திரம் ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நல்லெண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மல்லி, அடுத்து வந்து ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அடுத்து ரெண்டு ஸ்பூன் மிளகு, அடுத்து வந்து ஒரு ஸ்பூன் பச்சரிசி, அடுத்து ஒரு நாலு பல் பூண்டு, சின்ன பல்லாட்டு நாலு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கொஞ்சம் வறுத்துக்கணும். வறுத்துட்டு இருக்கும்போதுட்டு இதில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, அடுத்து வந்து ஒரு நாலு காஞ்ச மிளகாய், வரமிளகாய் அதையும் சேர்த்து இதோடய வறுத்து எடுத்துட்டு இது கொஞ்சம் ஒரு பாதி வறுத்ததுக்கப்புறம் வரமிளகாய் போடுங்க. இல்லை முதலே போட்டால் வரமிளகாய் வந்து கரிஞ்சிடும். அதனால நான் வந்து கொஞ்சம் வறுபட்டதுக்கப்புறம் நாலு காஞ்ச மிளகாய் போட்டும் அதையும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ இதை வறுத்ததுக்கப்புறம் இதை எடுத்து ஆற வச்சு மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். திரும்ப அதே பேன் வச்சுருக்கேன். இதில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய்னா நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும் குழம்பு வந்து. இப்போ நல்லெண்ணெய் வந்து ஒரு நாலு ஸ்பூன் நான் வந்து கொஞ்சம் அதிகமாக ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு ஸ்பூன் கடல, அரை ஸ்பூன் கடலப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுந்து, ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம். இப்போ இதெல்லாம் நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் அதில் கருவேப்பிலை கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு ஐம்பது சின்ன வெங்காயம் முழுசாக சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை வந்து நான் வந்து நறுக்கலை, குட்டி குட்டியாக இருந்ததுனால அப்படியே வந்து நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கணும். இது இப்போ நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது இதில் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து அந்த மசாலா வந்து நான் வந்து ஊற்றிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒருக்க வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த மசாலா வந்து சேர்த்துடணும். இதில் வந்து அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சேர்த்துக்கிறேன் நான் வந்து. இப்போ இது நல்லா பச்சை வாசனை போக நல்லா கொதிக்கணும் குழம்பு வந்து. இது வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது இதை வந்து புளி இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது இதில் வந்து நான் வந்து ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் வந்து இப்போ ஊற்றிக்கிறேன். இப்போ ஊற்றிட்டு எல்லாத்தையும் நல்லா சேர்த்து நல்லா சேர்ந்து நல்லா இன்னும் பச்சை வாசனை போக நல்லா ஃபுல்லாக நல்லா கொதி வரணும். அப்போ வந்து எண்ணெய் வந்து மேலே வரும் பிரிஞ்சு. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும்.
இந்த பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு எப்படி வருது பாருங்கள். இது இந்த சா இந்த குழம்பு வந்து தயிர் சாதத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அதேமாதிரி ஒயிட் ரைஸில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லாத்துக்குமே இந்த குழம்பு வந்து நல்லா மேட்ச் ஆகும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இது வரைக்கும் மிளகு குழம்புலாம் செஞ்சதே இல்லை. ஃபஸ்ட் டைம் நானும் செஞ்சுருக்கேன். எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க, அவங்கள்ட்ட கேட்டு அவங்க நான் வந்து செஞ்சுருக்கேன். மிளகு குழம்புனாலே இப்போ தான் நான் இதை பார்க்குறேன். மிளகு குழம்புலாம் தெரியாது எனக்கு வந்து. சரி, ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு செஞ்சு பார்த்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது குழம்பு வந்து ஆஃப் பண்ணிடணும். நான் வந்து இதை வந்து ஒயிட் ரைஸில் வந்து போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. என்னோடய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.